வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த கருத்துக்கள் பார்த்துட்டு இருக்கோம். எப்படி நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றமாறு இந்த வாழ்க்கையில், இந்த பிறவியில் நம்மளுடைய வாழ்க்கையில் சாதகமான பலன்களும் சாதகமற்ற பலன்களும் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு பார்க்குறோம். அதுல வந்து உங்களுடைய ஜாதகம் எப்படி துணை வருகிறது, உங்க ஜாதகங்களுடைய கிரகத்தின் ஆட்சி, உச்சம், பகை, நீச்சம், திருட்பலம், திக்பலம், ஸ்தான பலங்கிற விஷயங்கள்லாம் எப்படி வந்து உங்களோட கர்மாவை வந்து செயல்படுத்துகிறதுங்கிறத நம்ம துல்லியமாக பார்த்துட்டு இருக்கோம். அதே சமயத்துல கோச்சார முறையில சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, அதே சமயத்துல மாத கிரக பெயர்ச்சி என்று சொல்லப்படுகிற செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிர பெயர்ச்சிகள்லாம் வந்து எந்த ஒரு தாக்கத்தை உங்க ராசிக்கு கொடுக்குறாருங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த வீடியோல தனுசு ராசிக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது அப்படிங்கிறத பாக்குறோம். டிசம்பர் மாதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கடைசி மாதம், முப்பத்தி ஒரு நாட்கள் வந்து எப்படி இருக்க போகுது, அதுக்கப்புறம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய புத்தாண்டுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகிறதா, எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம இந்த மா இந்த ஆண்டை எப்படி நம்ம முடிக்க போறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனல் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ that உங்க தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்து நீங்க பயனடைவீர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற, அதாவது ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஆறாம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார். டிசம்பர் மாதம் முழுவதும் எந்த விதத்திலையும் மாற்றம் இல்லை, ரிஷபத்துல தான் இருக்கிறார். ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்தை பார்த்து, அதாவது தொடர்ந்து உங்களுக்கு வந்து வெளிநாடு வெளிநாடு செலவு போகக்கூடிய அமைப்பு, வெளிமாநிலம் போயிட்டு கொடுக்குறது, டிராவலிங் அதிகமாக கொடுக்கறது, ஒரு சுப செலவுகள் செய்யறது, ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்புக்காகவோ ஒரு லக்ஸுரி விஷயத்துக்காகவோ நம்ம செலவுகள் செய்யறது, செலவுகள் வந்து அது நல்லாவே செய்யக்கூடிய அமைப்புகள், கையில வர்றது வந்து வராதுக்கு முன்னாடியே செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்குது. அதே சமயத்துல சனி மூன்றாம் இடத்துல இருந்து ஓரளவுக்கு எல்லா விஷயத்திலையும் கட்டுப்படுத்துது. அதாவது வேலையில ஒரு டென்ஷனோ இல்லாமல், ஒரு பிசினஸ்ல ஒரு விஷயம் பிரச்சனைகள் இல்லாமல் ஓரளவுக்கு ஓய்வான தன்மை கொடுக்கறது மூணாம் இடத்து சனி வந்து ஒரு அருமையான விஷயம். அது ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் மாறுறதுதான் சில மாற்றங்கள் வரப்போகுது. அதை நம்ம அந்த டைம்ல வீடியோல பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா ராகு நாலாம் இடத்துல இருந்து தாயார் தாயார் உடல்நலம் அது மாதிரி விஷயத்தை கொஞ்சம் பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கேது வந்து பத்தாம் இடத்துல இருந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால சில வேலை விஷயங்கள், தொழில் விஷயத்துல ஓரளவுக்கு டீசெண்டா போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த மாத கிரகமாகிய செவ்வாய் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ராஜோக அதிபதியா இருந்து எட்டாம் இடத்திலேயே நீச்சமா இருக்கிறார். ஸோ எப்போ வந்து ஐந்தாம் வீட்டு அதிபதி எட்டுல நீச்சமாவே நீடித்து கடகத்திலே மாதம் முழுவதும் இருக்கும் பொழுது சனி பார்வையும் பெறவில்லை, குரு பார்வையும் பெறவில்லை. அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு ஹெல்த் ஹெல்த் ரிலேட்டட் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. பேச்சு விஷயத்துல கொஞ்சம் வண்டி வாகனத்தை போறப்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். செவ்வாய் எட்டுல இருக்கிறப்ப ஒரு வெட்டுக்காயம் வாங்குறதோ திடீர்னு ஒரு ஒரு விஷயம் வந்து நமக்கு நடக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் வண்டி வாகனத்துல போறப்போ இரவு நேரத்துல பயணம் செல்லும் பொழுது கொஞ்சம் அக்கறையோடு இருக்கணுங்கிறது நான் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே சமயத்துல சுக்கிரன் பாத்தீங்கன்னா மூணாம் தேதி வந்து பன்னெண்டாம் இடத்துல இதுவரை வந்து நவம்பர் மாதம் வரைக்கும் விரயங்களையும் சுப செலவுகளையும் கொடுத்துட்டு இருந்த சுக்கிரன் ராசிக்குள்ளேயே வர்றது நல்ல விஷயம். சில செலவுகள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு வரும். அதே சமயத்துல சில இல்லற விஷயங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏதோ இருந்தா கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் நல்லாவே வந்து ஒரு மன மகிழ்ச்சி பெறக்கூடிய, குடும்பத்துல ஒரு மன மகிழ்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. கணவர் மனைவியுடைய நல்ல ஒரு அமைப்பு வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்துல கொஞ்சம் புது ஒரு ஒரு வீடு, வண்டி, ஒரு வசதிப்படுத்திக்கிறது, பழசை கொடுத்து புதுசு வாங்குறது, அது மாதிரி சில விஷயங்களும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி விஷயங்கள் உண்டு. அதே சமயத்துல சூரியன் பன்னெண்டாம் இடத்துலயே பதினாறாம் தேதி வரைக்கும் இருந்து பதினாறாம் தேதி மாதத்தின் செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே வர்றது நல்ல விஷயம். இதுவரை செலவுகள் செய்து கொண்டு ஒரு விரயங்கள் செய்து கொண்டிருந்த விஷயங்கள் நீடித்து இருந்து கொஞ்சம் ஒரு தீர்க்கமா அடுத்த கட்ட நடவடிக்கையாக கொஞ்சம் வாழ்க்கையில முன்னேற முன்னேறும் பாதைக்கு போகக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்கு. ஸோ ஒரு ஹனிமூன் பீரியட் முடிஞ்சு கொஞ்சம் உத்வேகமோட கொஞ்சம் வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய செயல்பாடுகளை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய அமைப்புகள் வரப்போகுது. அதே சமயத்துல சனி, குரு, ராகு, கேது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான அமைப்பா இருந்தாலும் மாண்டு கிரகம் விஷயங்கள், குறிப்பா சூரியன் வந்து மாதத்தின் செகண்ட் ஹாஃப்ல வந்து ராசிக்குள்ள வர்றதுல இருந்து தான் கொஞ்சம் நல்ல விஷயங்கள். முதல் ரெண்டு வாரம் வந்து விரயங்கள் அது மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரூபான சில விஷயங்கள் நடக்குதுங்க. சுக்கிரன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து இரண்டாம் இடத்துக்கே போறது ஒண்ணுமே நல்லதுதான். வருமான விஷயத்துக்கு எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் கொடுக்குதுங்க. ஸோ ஜென்ரலாக பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட் சனியில முடியக்கூடிய தருணத்துல இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு சுப விரயங்கள்லாம் ஓரளவு முடிச்சுக்கொண்டு அடுத்த வரக்கூடிய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அடுத்த லெவல் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய இது வந்து இல்லத்தரசியா இருந்தாலும் தொழிலதிபர்களாக இருந்தாலும் வேலையில இருக்கிறவங்களா இருந்தாலும் மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு, படிப்புக்காக வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கொடுக்குது. ஏன்னா புதன் பத் பன்னெண்டாம் இடத்திலிருந்து குரு பார்வை பெறுகிறார். ஸோ இந்த மாதிரி சில யுக்திகள் I T, software, social media, production, creativity, documentation, telecom அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பிரகாசமான ஒரு உயர்வு பெறக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர இது வந்து உங்களுடைய ஜாதகத்துல எப்படி கிரகங்கள் இருக்கிறது, உங்க லக்னம் என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்கு, ஒரு ஒரு கிரகமும் ஸ்தான பலம் எப்படி இருக்கு, திக்பலம் எப்படி இருக்கு, திருக்பலம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பொறுத்து உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி நடந்துட்டு இருக்கு, அது அந்த தசநாதனும் புக்திநாதனும் கோச்சாரத்துல எப்படி இருக்கிறாங்க, எப்படி போயிட்டு இருக்காங்கிறத மிக்ஸ் பண்ணி நம்ம துல்லியமான பலன்கள் ப்ரெசன்ட்டு, Immediate future, long term future நம்ம பார்க்கலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது பொதுவான பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. தனுசு ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா கடந்த ஒரு நான்கு மாதமாக, ஏன்னா வக்ரமாக இருக்கும்போது ஒரு சில்லுன்னு ஒரு உணர்வு வந்துட்டு போயிருந்திருக்கும். எங்கடா நம்மளுக்கு திரும்பியும் ஏழரை சனி ஆரம்பிச்சிட போதோ, நம்ம இழந்ததை எல்லாத்தையும் திரும்பியும் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, எப்படி இழந்ததையே திரும்ப இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு அந்த மனநிலை போயிட்டு வந்திருக்கும். ஆனா பாதிப்புகள் எதுவும் இருந்திருக்காது. இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு இடமாற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வேலையில ஒரு நல்ல மாற்றங்கள், அந்த மாற்றத்துல உங்களுக்கு திருப்தி இருந்திருக்காது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச இடத்துல கிடைச்சிருக்கும், ஆனா அங்க உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஐயோ நம்ம இந்த இடத்துக்கு தெரியாம வந்துட்டோம் அப்படின்ற மாதிரியான அந்த இடம் மாற்றங்கள்லயும் ஒரு திருப்தியின்மை இல்லாத ஒரு சூழ்நிலையாக தான் இருந்திருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு பதினாறாம் தேதி. அது வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் கொண்டாடுவாங்க. ஏன்னா இவர்களுக்கு எப்போதுமே அந்த ஏழரை சனியை பார்த்து பயம் வந்துருச்சு போலாம். ஏன்னா ரொம்ப தைரியமான ஒரு அன்பர்கள்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். ஆனாலும் இவர்கள் அந்த ஏழரை சனியில பட்ட விஷயங்கள் பாத்தீங்கன்னா இவர்கள் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. எத்தனை வாட்டி அந்த சுற்று வந்தாலும் இந்த சனி ஏழரை சனியில வாங்கின அந்த அடியும் உதையும் பாத்தீங்கன்னா உங்களால மறக்க முடியாத ஒரு அழியா ஒரு நினைவுகளாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு அந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் அதிகமா இருந்திருக்கும். இந்த தாக்கம் எல்லாமே வெளிப்பட்டு விடுபட்டு வந்துட்டு இருக்கிறீங்க தனுசு ராசி அன்பர்கள். இப்போ இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தியாகப்பட்டது அவருடைய பார்வையின் மூலமாக செயல்பட போகுது. ஏன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுடைய அஞ்சாம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்க போறார். அடுத்து பாக்கிய ஸ்தானத்தை ஒன்பதாம் இடமான அந்த பாக்கிய ஸ்தானத்தை பார்க்க போறார். அடுத்து உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்க போறார். இதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் மெதுவா மூவ் ஆகி வந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளேயே நம்மளுக்கு சில அவசரங்கள், தேவையில்லாத கோபங்கள், தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், இதனால சில பிரிவினைகள், இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த தனு தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல இருந்து எல்லா பிரச்சனைகளுமே ஒரு எழுபது சதவீத அளவுக்கு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.